பேராசிரியர் பாலசுகுமார் எனக்கு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டத்தில் பழக்கம். இந்த சுனாமி உருவாக்கிய ஒரு அனர்த்தனம் அவருக்கே ஒரு பெரிய பாதிப்பாக இருந்தது. அதை ஒட்டி அவரை சந்திச்சேன். ஆனால் ஒரு ஒரு கூத்து கலைஞராகவும் அவர் இருந்ததுனால கூடுதலாகவே அவர்கிட்ட எளிதில் பழகிறதுக்கான ஒரு அட்டாச் ஆகிறதுக்கான ஒரு இது இருந்தது. கிழக்கு மாகாணம் பொதுவாகவே ஒரு நல்ல கலைகளின் பிறப்பிடமும் நிறைய ஏராளமான கூத்து கலைஞர்கள் நிரம்பிய ஒரு மாகாணம் தான் கிழக்கு மாகாணம். இலங்கையின் வடக்கு மாகாணத்தை விட கிழக்கு மாகாணத்துல வந்து கூத்துக்கலைகள் வந்து நிறைய, கண்ணகி வழிபாடு கூட கிழக்கு மாகாணத்தோட விஷயமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நிறைய விஷயங்களை நாம தமிழ்நாட்டோட கிழக்கு மாகாணத்தை வச்சு கனெக்ட் பண்ணிக்க இணைத்து கொள்ள முடியும். நம்மளையும் அதோட அந்த வரலாற்றோட இணைச்சிக்க முடியுங்கிற அளவுக்கு கிழக்கு மாகாணத்தில் வந்து நமக்கான உறவுகள் இருக்கு. நம்ம தொப்புள் கொடி உறவுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்துல யாரு அப்படின்னா கொஞ்சம் நெருக்கமாக கிழக்கு மாகாண மக்களுடன் நம்மை நாம் பிணைத்து கொள்ள முடியும். இப்போ இந்த இது ஒரு வரலாற்று நூல், கீழடி முதல் ஈழம் வரை அப்படின்றது. இந்த வரலாற்றை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் என்ன வந்து அவருக்கு தெரிந்த பத்திரிகையாளர், தம்பி, நண்பர் அப்படின்ற முறையில கூப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். நான் பொதுவாகவே வரலாறு பற்றி பேசும்போது ஒரு விதமான அச்ச உணர்வு தான் எனக்கு பர்சனலா மேலோங்கி இருக்கு. காரணம், வரலாற்றின் பெயரால் நிகழ்த்தப்பட்டவைங்கிறது நாம வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் ஆஹ் உலகம் முழுக்க அப்படின்னு பார்த்தா கூட ஆஹ் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிர்கள் பலியிடப்பட்டிருக்கு. இந்தியாவுல எத்தனையோ வரலாறுகளின் பெயரால் கொன்றொழிக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், முஸ்லிம் மக்கள், இலங்கையில தமிழ் மக்கள் வரலாற்றின் பெயரால் நிகழ்த்தப்பட்ட வைதான். ஆனால் இது என்னோட பார்வைதான், ஒரு தனிப்பட்ட ஒரு அருளெழிலன் அப்படின்ற ஒருத்தரோட பார்வைதான். ஆனால் இந்த நிகழ்காலத்தை ஒரு சமூகம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு வரலாற்று நினைவுகள் வந்து ரொம்ப அவசியம். நினைவுகள் இன்றி ஒரு சமூகம் பயணிக்கவே முடியாது. வரலாறு தெரியாமல், வரலாற்றில் நாம் இப்படி இருந்தோம் என்பதை அறிந்து கொள்ளாமல் நிகழ்காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபதுகளுக்குள்ள தான் அந்த தொல்லியல் ஆய்வுகளுக்கான துறை உருவாக்கப்படுது. அதற்கு முன்னர் வந்து சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அந்த ஆண்டுகளில் ஒரு ஜெர்மன் தொல்லியல் ஆய்வாளர் கூர்ஷன் நினைக்கிறேன் அவரோட பேர், அவரை வந்து சென்னை மாகாண அரசு நியமிக்குது. அந்த ஜெர்மன் தொல்லியல் ஆய்வாளர் தான் போய் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை ஆய்வு பண்ணி நம்மளுக்கு கொடுக்கிறார். அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டின் வரலாற்றை ஒரு வரலாறாக எழுதுவதற்கான ஒரு சான்றாவணமாக அந்த பெரிய கோயில் கல்வெட்டுக்கள் நமக்கு வந்து கிடைக்குது. அது உருவாக்கின எழுச்சியின் காரணமாக கல்வெட்டுகள் வந்து தொடர்ச்சியா வந்து கண்டறியப்படுது. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல நாற்பத்தி எட்டாயிரம் கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் மட்டுமே உள்ளவை. அதில் தமிழ்மொழி கல்வெட்டுகள் மட்டும் இருபதாயிரத்திற்கு மேல், சமஸ்கிருத கல்வெட்டுக்கள் சில ஆயிரங்கள் தான், பிராகிருத மொழி கல்வெட்டுகள்ங்கிறது ரொம்ப குறைவு தான். இப்படிதான் அந்த கல்வெட்டுங்கிறது தோராயம். எனக்கு ஒன்றும் பெரிய அறிவு கிடையாது அதை பற்றி, தோராயமாங்கிற விஷயம் வந்து இப்படிதான் இருக்கு. அப்ப இதுல நம்ம வாழக்கூடிய இந்த நிலப்பகுதி தமிழ்நாடு த அப்படின்ற நிலப்பகுதி, ஈழம்ங்கிறது நம்ம அண்டை நாடு அப்படின்றது சட்ட ரீதியா புவியியல் ரீதியா வரையறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் புவியியல் ரீதியாக நாமும் இலங்கையும் ஒரு குறைந்த நிலப்பகுதியால் பிணைக்கப்பட்டிருந்தோம். சுமார் ஒரு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன் என்று காலச்சுவடு வெளியிட்டுள்ள குமரி நிலநீட்சி என்ற புத்தகத்துல வந்து அந்த எழுத்தாளர் அவரு யாருன்னா கென்யா போன்ற நாடுகள்ல நீரியல் ஆய்வாளரா இருக்காரு. நம்ம தியோடர் பாஸ்கரன் அவரோட தம்பின்னு நினைக்கிறேன், சுகி ஜெயகரன். சுகி ஜெயகரன் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட அந்த நிலமாற்றங்களால் ஒரு பிரிவு ஏற்பட்ட போதுதான் அந்த நிலம் தனியா போச்சு அப்படின்னு அவர் வரையறுக்கிறார். ஸோ ஈழம் தமிழ்நாடும் வேறு வேறு அல்ல. இப்ப தாமிரபரணியை வந்து தப்ரோனி அப்படின்னு சொல்றாங்க. இலங்கை தீவு தப்ரோனி என்று அழைக்கப்பட்ட ஒரு தீவு தான். தாமிரபரணியோட பெயரால், பண்டை பெயரால் அழைக்கப்பட்ட ஒரு தீவு தான் இலங்கை தீவு. அதனால இந்த அந்த வரலாறு வேற, இந்த வரலாறு வேற கிடையாது. அதே போன்ற தென்னிந்தியாவில் வாழக்கூடிய வெவ்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வேறு, தமிழக மக் தமிழ் தமிழர்கள் வேறு கிடையாது. கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தால் அதுதான் உண்மை. இந்த வரலாற்று புரிதல்களோட தான் நான் இந்த புக்கின் முக்கியத்துவத்தை வந்து பார்க்கிறேன். இந்த நூல் கீழடி முதல் ஈழம் வரை என்கிற இந்த நூல் ஆஹ் பேராசிரியர் பாலசுகுமார் அவர்கள் பிறந்த திருகோணமலை மாவட்டத்திற்கும் தமிழ் நிலத்தின் வரலாற்றுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை கல்வெட்டுகளின் அடிப்படையில் ஆய்வு செய்கிறது. இதற்கு முன்னர் ரெண்டு அறிஞர்களோட புத்தகங்களை நான் வாசித்திருக்கேன். ஒன்று இந்திரபாலாவுடைய இலங்கையில் தமிழர் இலங்கையில் தமிழர் அவங்க எப்படி உருவானாங்க அப்படின்றது ரொம்ப அட்டகாசமான ஒரு நூல். நீங்க அவசியம் பாடிங்க. நான் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த நூலை படிச்சிருக்கேன். அதே போல மு புஷ்பரத்னம் எழுதிய தொல்லியல் நோக்கில் இலங்கை வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்கு. மிக அருமையான இரண்டு நூல்கள். அந்த இரண்டு நூல்களும் படிச்சா நம்மளோட தமிழ்நாட்டு வரலாற்றை வந்து அதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. ரொம்ப கிளாரிட்டியோட இந்த வரலாறுகள் நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவா விளங்க கிடைக்கும். அவ்வளவு அருமையான இரண்டு புத்தகங்கள் அந்த புத்தகங்கள். ஆனால் இலங்கை வரலாற்றில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் பலவும் தமிழர்களோட வரலாற்றை ஏதோ ஒரு வகையில் மகாவம்சத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு போக்கும் இலங்கை வரலாற்றில் இருந்ததை நாம பார்க்க முடியும். அது அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அனகாரிக தர்மபாலா தங்களை மேன்மை மிக்க ஒரு சிங்கள இனமாக கட்டமைக்கும் சித்தாந்த வெளியை வந்து சிங்களவர்களுக்கு உருவாக்கி கொடுத்தது அனகாரிக தர்மபாலா தான். அவங்க ரொம்ப லேட்டரா தான் தமிழ் மக்கள் மீதான இனவெறிக்கு வர்றாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முதலாக அவர்கள் ஆஹ் அட்டாக் பண்ணது இஸ்லாமிய மக்களை, முஸ்லீம் மக்களை, கொழும்பில் வாழக்கூடிய முஸ்லீம் மக்களை தான் முதல்ல தாக்கி துரத்தி விட்டாங்க. அதுக்கு பிறகு மலையாளிகளை துரத்தி விட்டாங்க. கேரளத்தின் மூத்த மலையாள தலைவர் ஏ கே கோபாலன் கொழும்புக்கு போகும்போது அவருக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை செய்கிறார்கள். அவர் தன்னுடைய ஆட்டோபயோகிராபில அந்த சிங்களவர்களின் இனவெறி இந்த தேசத்தை எப்படி சீரழிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவர் அந்த ஆட்டோபயோகிராபில எழுதி வச்சிருக்கிறார் கோபாலன். ஆக இந்த ஒரு இனத்துக்கு இது போன்ற மேன்மைகளை, அனகாரிக தர்மபாலா ஏற்றிய மேன்மைகளை போன்ற மேன்மைகளை நாம் ஏற்ற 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 அது செயற்கையான எதிரிகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். நமக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நாம் ஒரு எதிரியை கைகாட்ட வேண்டியிருக்கும். வேலை இல்லாமல் போகும்போது நீ ஏன் வேலை இல்லாமல் இருக்கிறாய் என்று ஒரு எதிரியை கைகாட்ட வேண்டியிருக்கும். இதுதான் இலங்கை தமிழர்கள் தங்கள் வரலாற்றை இழந்த ஒரு விஷயமா நாம பார்க்கணும். இது நான் பேசக்கூடிய விஷயம் கொஞ்சம் டைவர்ட் ஆகியிருந்தாலும் இது வரலாற்றோடு தொடர்புடையது என்பதால் தான் அதை சுட்டி காட்டினேன். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கீழடி முதல் ஈழம் வரை அப்படின்ற இந்த புத்தகத்தை புத்தகம் திருகோணமலையை வரலாற்றை அதோட இவ்வளவு நாளும் பேச முடியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து அவர் எடுத்து பேசக்கூடிய ஒரு நிலையை வந்து பார்க்கிறோம். இதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சாப்டர் வந்து எழுதியிருக்காரு. இந்த முப்பத்தி ஏழு ப கட்டுரைகள் இதுல இருக்கு. ஈழ நிலத்தில் ஒரு கீழடி அப்படின்னு ஆரம்பிச்சு மூதூரில் டச்சுக்காரர்கள் கட்டிய முதல் கோட்டை அப்படின்றது முப்பத்தி ஏழாவது கட்டுரையா இருக்கு. இந்த கட்டுரை முழுக்க பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு ஊரா எடுத்துக்கிட்டார். அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த பழமை வாய்ந்த வரலாறை சுமந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராம ஒவ்வொரு ஊரின் பெயரை வந்து அவர் எடுத்து வச்சு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள், அதுக்கு வரலாற்றுல என்ன தொடர்பு இருக்கு அந்த ஊருக்கு அப்படின்றத ரிலேட் பண்ணி அவர் வந்து தொடர்ந்து எழுதிட்டே வர்றார். ஈழ நிலத்தில் ஒரு கீழடி, கொட்டியாரம் ஒரு வரலாற்று அறிமுகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா நோட் பண்ணி இந்த கொட்டியாரம் ஒரு வரலாற்று அறிமுகம் புத்தகத்துல சோழர் ஆட்சி காலத்தில் இப்பிரதேசம் சோழ மன்னர்களின் முக்கிய ஆட்சி பிரதேசமாக இருந்துள்ளது. சோழர்கள் தங்கள் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களை பிரமதேயங்கள் என்று அழைத்தனர். கொட்டியாரமும் தனியான பிரமதேயமாக கருதப்பட்டது அப்படின்னு அப்படின்ற தொடர்ந்து அந்த அந்த எப்படி சோழர் வரலாற்றோட அந்த கிராமம் வந்து இணைக்கப்படுது அப்படின்ற வந்து ஆதாரங்களை எல்லாம் கொடுக்கிறார். அதே மாதிரி திருமங்கலாபுரம் சோழர்கள் அப்படின்றத அப்படின்னு எல்லா ஊர்களையும் சொல்றாரு. அந்த கோணேசர் கல்வெட்டு தரும் தகவல்கள் அப்படின்னு அங்க நடந்த இதுல அந்த கோணேஸ்வரம் கல்வெட்டு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திருகோணமலை வன்னியம், கட்டு கட்டுக்குளப்பற்று வன்னியம், தம்பல காமப்பற்று வன்னியம், கொட்டியாரப்பற்று வன்னியம். இதுல அந்த கொட்டார கொட்டியாரப்பற்று வன்னியம் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த கிராமத்தோட ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு முழுமையான கல்வெட்டா அவருக்கு கிடைக்குது. இது போக ஏராளமான பாடல்களை கூட அவங்க வந்து இதுல இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வரலாற்றை நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து சங்க பாடல்கள்ல இருந்து ஏராளமான விஷயங்களை எடுத்து வரலாற்றை நிறுவுவதற்கு வந்து முயற்சிப்போம். ஆக்சுவலா இலக்கியங்களிலிருந்து வரலாற்றை எடுத்து நிறுவுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இலக்கியங்கள் என்பது நிறைய கற்பனைகள் இருக்கும். அதுல ஒரு சின்ன உண்மை இருக்கும், நிறைய கற்பனைகள் இருக்கும், நிறைய கற்பனை தான் இருக்கும். அதை வச்சு நம்ம எழுத முற்படும் போது இது ஒண்ணு. இவர் வந்து ஆனா நிறைய வந்து இதுல பண்ணும்போது உள்ளூரில் எழுதப்பட்ட சைவ தலங்கள் பற்றிய பாடல்கள்ல இருந்து நீங்க எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சைவ பாடல்கள்ல இருந்து நிறைய உதாரணங்களை எடுத்து இந்த வரலாற்றை த வரலாற்றுக்கு இணையாக ஆதாரபூர்வமான ஒரு இதாக இதை வந்து சேர்க்கிறாரு. அதே மாதிரி சேனையூர் பற்றிய விஷயங்களை பார்க்கும்போது நாமளே கேள்விப்பட்டிருப்போம். உங்களுக்கு சொந்த ஊர் சேனையூர் தானே? சேனையூர் ஆஹ் ரொம்ப பழமையான ஒரு ஊர்கள்ல ஒண்ணு சேனையூர். ஆஹ் அந்த ஊரை பற்றி அவர் பேசும்போது சேனையூர் வரலாறு குளக்கோட்டன் வரலாறோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. கோணேசர் கல்வெட்டு சொல்கின்ற மீகாம பறை பரம்பரையினர் சேனையூர் மக்களே. வெடியரசன் போர் சொல்கின்ற மீகாம பரம்பரை கண்ணகி குல குளத்தியில் சொல்லப்படுகின்ற அப்படின்னு போகுது. அது இது வந்து அந்த மீகாமர் அப்படின்னா மீனவர்கள் இல்லையா, கப்பல் ஓட்டுறவங்க, கப்பல் ஓட்டக்கூடிய மீனவர்கள். ஆஹ் அதே மாதிரி கண்ணகி குளிர்ச்சி அப்படின்ட்டு கண்ணகி வந்து மதுரையை எரித்து முடித்த பிறகு தன்னுடைய ஆவேசம் அடங்குவதற்காக அவர் ஈழ நிலத்தில் சென்று தன்னை குளிர்வித்துக் கொண்டதாக ஒரு பழமரபு கதை ஒண்ணு இருக்கு. அது உண்மையா கூட இருக்கலாம்,
மதுரை எரித்து கண்ணகி மட்டக்களப்பில் குளிர்ந்ததாக ஒரு ஐதீகம்.
ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட வரலாற்று ஆவணங்களை வந்து இதுல வந்து தொகுத்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். கிழக்கு மாகாணத்துல நாம எப்படி நம்மளை வந்து வரலாற்றுல வந்து இணைத்து கொள்ள முடியும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து சொல்றது. ஆஹ் நானும் என்னோட நிறைய உள்ளூர் லோக்கல் நான் வாழ்ந்த கன்னியாகுமரி மாவட்ட வரலாறு பற்றி படிக்கும்போது எங்கள் முன்னோர்கள் வந்து முத்து குளிக்கிறவங்க, முத்து குளிச்சவங்க. அவங்க வந்து அங்க ஒரு கோட்டை ஒண்ணு இருக்கு, அல்லியரசாணி கோட்டை. அது எங்க இருக்கு? சிலாபம் பகுதியில இருக்கு.
அது மன்னார் மன்னார்
அந்த பகுதியில சிலாபம்னு ஒரு இட பகுதியில அல்லியரசாணி கோட்டை இருக்கு. அந்த அல்லியரசாணியுடைய அனுமதி கிடைத்தால் மட்டும்தான் இலங்கையிலையும் தமிழ்நாட்டிலையும் தூத்துக்குடி இந்த பகுதியிலையும் முத்துக்குளித்தற்கு ஆரம்பிப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு பழமரபு கதையில நான் இதை படிச்சேன், தூத்துக்குடியில உள்ள ஒரு கதையில படிச்சேன். ஆக மொத்தத்தில் இலங்கையும் தமிழ்நாடும் வேறு வேறு அல்ல அப்படின்றதுக்கு எண்ணற்ற ஆதாரங்கள் வந்து தென் தமிழக வரலாற்றில் கொட்டி கிடக்கு. அதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு முத்துக்குளித்தல். இங்கேயும் மன்னார்லையும் ஒரே நேரத்துலதான் அது நடந்திருக்கு.
மூணு மூன்று பேரே முத்து முத்து குடிச்சு எடுத்தாலும் அதுக்கு மூன்று பேர்.
ஆஹ் அப்படி ஏராளமான வரலாற்றை வந்து இந்த நூல் வந்து சுமந்திருக்கு. நான் இந்த புக்கை முழுக்க படித்தேன். ரொம்ப முக்கியமான ஒரு நூல். தமிழ்நாட்டுக்கும் ஈழமும் வேற வேற அப்படின்றதெல்லாம் இல்லை. தமிழ்நாடும் ஈழமும் வேற வேற அல்ல. சுதந்திரத்திற்கு பின்னர் நம்முடைய அரசியல் சூழல் காரணமாக நாம் வேற கட்டமைப்பையும் இலங்கையோட கட்டமைப்புக்குள் ஈழமும் வந்து இருக்குது. அது இன்னைக்கு வேற வேற சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கு. நாம் அதை தொந்தரவு செய்யாம இருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு அது ஒரு துயரம் தோய்ந்த கதையா மாறி போச்சு. நான் அதுல ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். அதுல அந்த மக்களுக்காக பேசவோ எழுதவோ இது பண்ணி அது ரொம்ப இப்ப நினைச்சாலுமே ரொம்ப துயரமான துன்பமான ஒரு கதை தான் இந்த நூல்.
ஈழத்தமிழர் வரலாற்றை மறுபடியும் தனது தாய் நிலத்தோடு இணைக்கலாம் அப்படின்னு கூட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். தாய் நிலத்தோடு இணைக்கவோ அல்லது சம உரிமையோடு நாமெல்லாம் ஒரே மக்கள் தான் அப்படின்றத கோரி நிற்பதாகவும் நான் பார்க்கிறேன். இது தமிழ்நாட்டின் வரலாற்றோடு இந்த புத்தகம் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.